ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதன் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா சீமானுக்கு இப்போ வந்து சரியான ஒரு பதிலடியை வந்து தளபதி vijay வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மாநாடு வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சுது. இந்த மாநாட்டுக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினர் வந்து விஜய்க்கு வந்து எக்கச்சக்கமான வரவேற்புகள் வந்து கொடுத்தாங்க. சின்ன சின்ன கட்சி நடவடிக்கைகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்கிறது, வரவேற்கிறது, இந்த மாதிரி தான் வந்து சீமானுடைய நடவடிக்கை, நாம் தமிழர் கட்சியினுடைய நடவடிக்கை வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த மாநாட்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் சரி, சீமானுடைய பேச்சுக்களும் சரி தலைகீழாக வந்து மாறுச்சு. தொடர்ந்து வந்து vijay அவர்கள் வந்து தாறுமாறாக seeman வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்தார். இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் வந்து vijay வந்து சந்திச்சிருக்காரு. பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக அவர் வந்து இருந்திருக்காரு. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா பல கட்சிகளுக்கு வந்து தேர்தலுக்கான வியூகங்களை அவர் வந்து வகுத்து கொடுத்துருக்காரு. அவரை வந்து சந்தித்து vijay வந்து பேசியிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலுக்காக எப்படி வந்து காய் நகர்த்தணும், எந்த மாதிரி பிரச்சாரம் வந்து பண்ணணும், எந்த மாதிரி ஸ்டெப்ஸை வந்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு டிஸ்கஷனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோரை vijay வந்து சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. இது வந்து அரசியலில் ஒரு சாதாரண நிகழ்வு தான். பெரிய பெரிய கட்சிகளை அதிமுக, திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. பாஜகவும் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா seeman கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. vijay வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா பணக்கொழுப்பு அப்படிங்கிற மாதிரி seeman வந்து சொல்லியிருப்பார். பணக்கொழுப்புனால தான் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளரை வந்து நாடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து பண்ணார். மாநாட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணரை மாசமாக வந்து சீமானுடைய விமர்சனத்துக்கு எதுவுமே வந்து தமிழக வெற்றி கழகம் தரப்புலேருந்து எந்த விதமான பதிலடியும் ரிப்ளையும் வந்து கொடுக்காமே வந்து இருந்தாங்க. seeman பேசுகிறபடி பேசட்டும், நம்ம வந்து எதுவும் கண்டுக்க வேணாங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போ முதன் முறையாக பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து பதில் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளரான சம்பத்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊடகவியலாளர்கள் வந்து மைக்கை நீட்டினாங்க அப்படின்னா எதையாச்சும் வளர்றதே வந்து seeman வந்து வழக்கமாக வந்து வச்சிருக்காரு. அதேமாதிரி நடைமுறை அரசியல் யதார்த்தம் என்ன அப்படின்னு சீமானுக்கு வந்து புரியலை. பட்டிமன்றத்தில் வந்து பேசுகிறது தான் வந்து அரசியல் அப்படிங்கிற மாதிரி seeman வந்து நினச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி திரள்நிதி வாங்குறதை வந்து வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய சீமானுக்கு வந்து திறமையானவர்களுடைய ஆலோசனைகளை வந்து பெறுவது அப்படிங்கிறது வந்து தவறாக தெரிகிறதுல ஒன்றும் ஆச்சரியத்துக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இப்போ இதே மாதிரி வந்து ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து தோற்று கட்டுத்தொகையை வந்து இழக்கக்கூடிய seeman வந்து இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் வந்து வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி அப்படின்னு வந்து சொல்ல போறாரு அப்படின்னு தெரியல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தை பற்றி seeman வந்து தொடர்ந்து இழிவாக பேசுகிறத இனியும் வந்து பொறுத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சம்பத்குமார் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ இதற்கு வந்து பதில் அளிச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வியூக வகுப்பாளர்களை வந்து ஆலோசகர்களாக நியமித்த எல்லா கட்சிகளையும் சேர்த்து தான் வந்து பணக்கொழுப்பு அப்படிங்கிற மாதிரி seeman வந்து விமர்சித்ததாகவும், திரள்நிதி பெறுவதை விட திரைப்படத்தின் டிக்கெட்டை வந்து பல மடங்கு ஏற்றி விற்று பிழைக்கிறது அப்படிங்கிறது பெருங்குற்றம் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை வந்து சுட்டி காட்டி வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியின் இடும்பாவனம் கார்த்திக் பார்த்தீங்கன்னா திராணி இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு முறை செய்தியாளர் சந்திப்பை வந்து vijay வந்து எதிர்கொள்ளட்டும் அப்படிங்கிற மாதிரி சவால் விடுத்திருக்காரு. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வாய்க்கொழுப்புகளோடு வந்து நேரத்தை வந்து வீணடிக்க வேணாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியை நோக்கி வந்து பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரான சிடிஆர் நிர்மல் நிர்மல்குமார் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.